ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம விரும்பும் பெண் அல்லது ஆண் உடனே வசியமாகறதுக்கு மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரங்கிறது மிக மிக எளிமையானது, அதிக ஆற்றல் கொண்டது. எளிமையான தாந்திரிக முறை தான் இது. எல்லாருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இது எந்த ஒரு கடவுளையும் குறிக்கிறது இல்லை. இது ஒரு மந்திரம் இல்லாத ஒரு தாந்திரிகம். அதனால் யாரை வேணாலும் நம்ம யார் வேணாலும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். மனதின் ஆற்றலை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நபரையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பொருளையோ நம்ம ஈர்க்க போகிறோம் அப்படின்னாலே அது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். மந்திர ஜபங்கள் மற்றும் தாந்திரிகங்கள் ரெண்டுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் தான், அட்ராக்ஷனோட ஒரு பாற்று தான். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு அகத்திய மாமுனிகள் சொல்லியிருக்காங்க. மந்திரம் உடனே பலிக்கணும்னா மனது ஒருநிலைப்பாட்டோட நம்ம பயன்படுத்தணும். இப்போ பார்க்க போகிறதும் இந்த மெத்தடு தான். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு எப்படி எந்த நேரத்தில் பயன்படுத்தணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை பயன்படுத்தலாம். ஒரு நல்ல நண்பர்கள் இதை ஒரு நல்ல நெருக்கத்தோடு இருக்கிறவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க இதை பயன்படுத்தலாம். உண்மையாக விரும்பக்கூடிய லவ்வர்ஸ் நேர்மையாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆன இல்லை ஒன் சைடில் இருக்கிறவங்க கூட இதை பயன்படுத்தலாம். ஆனால் நான் நேர்மையாக உண்மையாக இருக்கணும், அவங்க இதை பயன்படுத்தலாம். அறிமுகம் இல்லாதவங்களுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இது எப்படி வேலை செய்யும்னா, ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் உங்களுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பை உண்டு பண்ணும். அதனால தான் நம்ம இதை பயன்படுத்தும் போது நமக்கு அவங்க நெருங்கின தொடர்போடு இருக்கணும். அப்போ தான் இது நமக்கு பலனை கொடுக்கும். யாருக்காவது இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையான ஒரு புரிதல், நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஏதோ பிரச்சனையால் உங்கள் விட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா உங்களை பற்றின நினைவுகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய ஆழமான தூக்கத்தில் கூட உங்கள் சம்பந்தமான தெளிவான நினைவு அவங்களுக்கு வந்துட்டுருக்கும். அவங்களுடைய கனவுல நீங்கள் தெளிவாக வந்துக்கிட்டே இருப்பீங்க. அன்றைய நாள் முழுவதும் உங்களுடைய சிந்தனையை அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய பாசிட்டிவான விஷயங்கள் அவங்க ஆழ் மனசில் தீவிரமாக தோன்றும். நீங்கள் தவறு பண்ணியிருந்தாலும் கூட உங்களை மன்னிச்சு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. நியாயம் உங்களுடைய நியாயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட கண்ட்ரோல் அவங்கள பண்ண முடியாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உங்களுக்குள்ள உண்மையான அன்பை வெளிக்கொணர வசியம் இது. சில பேர் நினைக்கிறாங்க வசியம்னா நம்ம சொல்கிறத தான் கேட்பாங்க, நம்ம எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம், தவறாக கூட பயன்படுத்தலாம், அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி vasiyam இது கிடையாது.
அந்த மாதிரி தவறான விஷயம் இது கிடையவே கிடையாதுங்க. உண்மையான அன்பில் இருக்கிறவங்க சேரணும்னு சித்தர்களும் மகான்களும் நமக்கு கொடுத்துட்டு போன முறை தான் இது. நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே இதை பயன்படுத்தணும். அப்போ தான் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி ஒரே நாளில் நிச்சயமாக நம்ம யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்க நம்மக்கிட்ட வசியமாயிடுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இது. இதை வந்து நம்ம சொல்கிறதுக்கு நம்மளுடைய மனசில் முழு மனசும் நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் இதில் தான் இருக்கணும். இது வந்து 5 கிராம்பு இதுக்கு போதும். ஆண் பெண் யார் வேணாலும் இதை செய்யலாம். இப்போது நீங்கள் இதை செய்யறதுக்கு 3 நாள் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ புதன்கிழமை செய்கிறீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி. அதே சனிக்கிழமை செய்ய போகிறீங்கன்னா சனி, ஞாயிறு, திங்கள். இப்படி 3 நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த 3 நாளில் தீட்டு வராத நாளாக நீங்கள் பார்த்துக்கோங்க. தீட்டு நாட்களில் கண்டிப்பாக இதை செய்யக்கூடாது. இப்போ அமாவாசை எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா அன்றைக்கி ஒரு நாள் செய்தால் கூட போதும். இப்போ இதுக்கு வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறது கிடையாது. எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் குளிக்கணும், அசைவத்தை தவிர்க்கணும். அசைவத்தை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இதுக்கு டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் 3லேருந்து 6 மணி வரைக்கும். அப்படி அந்த டைம் நீங்கள் வந்து பண்ண முடியல அப்படின்னாக்கா மாலை நேரம் 7லேருந்து நைட்டு 11 மணிக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். இந்த டைமில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 நாளும் இதை ஒரே டைம் தான் நீங்கள் செய்யணும். அதை மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ எந்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, காலையில் 3 to 6 பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 3 நாளும் காலையில் 3 to 6 பண்ணுங்கள். இல்லை நைட்டில் 7 to 11 பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அந்த 3 நாளும் 7 to 11 தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் கீழே வந்து ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு பாய் இல்லை பெட்ஷீட் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. கீழே உட்காரக்கூடாது. நீங்கள் கிழக்கு திசை நோக்கி நீங்கள் உட்காரணும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை, இந்த மந்திரத்தை 1008 முறை நீங்கள் சொல்லணும். அதற்கு வந்து நீங்கள் கல்கண்டு, கல்லை இல்லைன்னா ஜெபமாலை இது ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணி நீங்கள் மனசில் நல்லா பதிவு வச்சுக்கோங்க. பதிவு வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த 5 கிராம்பு வந்து முனை வந்து உடையாமல் இருக்கணும், முழு கிராம்பாக இருக்கணும், சேதமில்லாத கிராம்பாக எடுத்துக்கோங்க. இந்த 5 கிராம்பை நீங்கள் இடது கையில் வைத்து நீங்கள் வலது கையால் மூடிக்கோங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், இமேஜ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் இதை வந்து 3 தடவை இதை நீங்கள் சொல்லணும். ஓம் க்ளீம், நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஆணோ பெண்ணோ அவங்களோட பெயர், இதை வந்து ஓம் க்ளீம் அவங்களோட பெயர், மோகைய மோகைய வசிய வசிய குரு குரு ஸ்வாஹா, இதை வந்து 3 முறை நீங்கள் சொல்லணும். இதை வந்து நீங்கள் இப்போ கணவன் மனைவி பேசாமல் இருக்கீங்கன்னா அவங்களுக்காக ட்ரை பண்ணலாம். இல்லை லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் நீங்கள் இதை பண்ணலாம். பிரேக்கப்பில் இருக்கீங்க இல்லை ஒன் சைட் லவ்வாக இருக்குன்னாலும் அவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, மாமியார் மருமகள் அவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து உண்மையான அன்போடு இருக்கிறவங்க பிரிஞ்சு இருக்காங்க, அவங்கள்ட்ட எப்படி நம்ம போய் பேச போகிறோம், அவங்க நம்மக்கிட்ட முகம் கொடுத்து பேசுவாங்களான்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு உறவு இருக்குது, ஒரு குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்குது, அதில் வந்து மாமியார் மருமகளே சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி பேசுன்னு தெரியாம திணறுவாங்க. அவங்க வந்து இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரே நாளில் உங்களுக்கு இதோட பலன் வந்து கிடைக்கும். இப்போது இதை வந்து நீங்கள் 3 நாள் நீங்கள் இதை செய்யுங்க, ஒரே நாளில் உங்களுக்கு பலன் கொடுத்துடுங்க. இதை வந்து நீங்கள் 3 நாளும் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரே நாளில் செஞ்சுட்டு பலன் வந்துடுச்சுனாக்கா அதை அப்படியே விட்டுறாதீங்க. 3 நாளும் நீங்கள் செய்யுங்க. அமாவாசையாக இருந்தால் மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இதை செஞ்சால் போதும். இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இப்போ முதல் நாள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா, இப்போது புதன்கிழமை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சு முடித்ததும் ஒரு டப்பாவில் இந்த 5 கிராம்பையும் அப்படியே போட்டு மூடி வச்சுடுங்க தனியாக, யார் கையிலையும் படாமல். திருப்பி நீங்கள் வியாழக்கிழமை செய்யும்போது அதே 5 கிராம்பை நீங்கள் எடுத்து இதே போல் நீங்கள் செய்யலாம். திருப்பியும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதே கிராம்பை நீங்கள் செஞ்சுட்டு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அன்றைக்கே செஞ்சுட்டு அந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு நீங்கள் செய்த உடனே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த நாள், அதாவது 4வது நாள் என்ன பண்ணுங்க, இந்த கிராம்புகளை காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு அகலில் போட்டாவது ஃபுல்லாக எரிச்சிட்டு அதோட சாம்பலை நீங்கள் வெளியில் ஊதி விட்டணும். உங்களுடைய நீங்கள் ஊதி விட்டதுக்கப்புறம் அது வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரும். நீங்கள் வந்து இந்த 3 நாட்களுமே நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட நீங்கள் பேசுகிற மாதிரி, நல்ல ஒரு உறவில் இருக்கிற மாதிரியும் அவங்க உங்கள் கூட இணக்கமாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் நினச்சிட்ருக்கணும். இந்த இது செய்யும் பொழுதே அவங்க மேலே கோவத்தோட பேச மாட்டுது பாரு, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு அவங்க மேலே கோபத்தோட வஞ்சத்தோடலாம் இருக்கக்கூடாது. அவங்க செய்த ஏதாவது தவறுகளையும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் முழுமையாக முழு அன்போட அவங்க வந்து உங்ககிட்ட பேசிகிட்ருக்காங்க, உங்கள் 2 பேருக்கும் இடையில நல்ல ஒரு புரிதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி நீங்கள் பண்ணணும். இதை செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்க ஒரே நாளில் உங்களோட தொடர்பு கொள்ளுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஃபோன் மூலியமாகவோ இல்லை உங்கள்கிட்ட நேரடியாகவோ வந்து பேசுவாங்க. இந்த 3 நாள் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போது இடையிலேயே அவங்க வந்து உங்களை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து அவங்கள சந்திக்க நேரிட்டு அப்படின்னா, நம்ம தான் நம்ம பரிகாரம் பண்ணுறோமே நம்மளா பேசுவோன்ட்டு பேசாதீங்க. அவங்களா பேசட்டும், நீங்கள் அமைதியாகவே இருங்க. இதை பண்ணுறது யாருக்குமே தெரியக்கூடாது. நாளை ஒரு காலத்தில் நீங்கள் யாருக்காக பண்ணுறீங்களோ அவங்களோட நீங்கள் சேரும் பொழுது நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது. இதை நீங்கள் செய்யறதையும் நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் அவங்க சம்மந்தப்பட்ட நபர்கிட்டையும் சேர்ந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் இதை பற்றி பேசக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய அந்த எண்ணம் வந்து உங்கள் 2 பேரையும் நீங்கள் யார்கிட்ட பேசணுமோ அவங்க கூட ஒரு நல்ல இணக்கத்தை உண்டு பண்ணும். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான இந்த பரிகாரம். இந்த 5 5 கிராம்பு வந்து நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலனை கொடுக்கும். இது நிறைய பேர் செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க.
இதில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. ஒன்று இந்த மந்திரம், ரெண்டாவது இந்த 5 கிராம்பு, மூணாவது நீங்கள் உங்களோட மைண்டு பாசிட்டிவாக வச்சுக்கக்கூடிய உங்கள் மைண்டு. நீங்கள் முழு மனதோட முழு எண்ணத்தோட நம்பிக்கையோட நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஒரே நாளில் vasiyam செய்யக்கூடிய இந்த ஒரு method, law of attraction method சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.